ஆன்மீக பாதையில நம்ம நிறைய கேள்விப்பட்டுட்டு இருப்போம். 7 உடல்கள், 7 லோகங்கள் அப்படின்றது, 7 சக்கரா, 7 சக்கரங்கள் அப்படின்ற கூட நாம கேள்விப்பட்டுட்டு இருப்போம். தாமரை பூ என்றது நம்ம ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியமா நாம ஏன் சொல்லிட்டு இருப்போம் அப்படின்னா, இயற்கையோட அவ்வளோ கனெக்டடா இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம உணவு வந்து சாப்பிட்ட உடனே நன்றாக டைஜஸ்ட் ஆற ஒரு தத்துவம். ஏன்னா அந்த இடத்துலதான் இந்த சக்கரா இருக்கு. அதனால நமக்கு இந்த ஆரோக்கியமும் டைஜஷன் பவரும் இன்க்ரீஸ் ஆகும். சோ இது எல்லாமே நம்ம மூச்சை கவனிக்கும் போது எந்தெந்த சக்கரா பிளாக் இருக்கோ அது எல்லாம் உள்ளுக்குள்ள தனக்கு தானே நடக்கும். நான் வந்து என்னோட வாழ்க்கையை நம்புறேன் அப்படின்ற ஒரு அஃபர்மேஷனோட பாதங்கள்ல நம்ம மசாஜ் பண்ணா கூட இந்த சக்கரால இருந்து வெளியே பண்ணலாம். அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஆன்மீக பாதையில நம்ம நிறைய கேள்விப்பட்டுட்டு இருப்போம். 7 உடல்கள், 7 லோகங்கள் அப்படின்றது, 7 சக்கரா, 7 சக்கரங்கள் அப்படின்ற கூட நாம கேள்விப்பட்டுட்டு இருப்போம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 6 சக்கரங்கள் அண்ட் ஒரு நிலை அப்படின்றத சொல்லணும். சோ இன்னைக்கு பேசிக்கா நாம வந்து மூலாதார சக்கரத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம். அதை வந்து இங்கிலீஷ்ல ரூட் சக்கரா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நாம நார்மலா ஃபர்ஸ்ட் சக்கராஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். சோ நம்ம உடல்ல எத்திரிக் பாடி என்ற ஒரு இரண்டாவது உடல், அதுல நமக்கு 72,000 நாடி நரம்புகள் பரவி இருக்கும். சோ அந்த உடல் வந்து நம்ம உடலை விட்டு கொஞ்சம் வெளியே இருக்கும். எல்லா நாடி நரம்புகளும் பிரம்மரந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலை உச்சியில இருக்கும். அந்த பிரம்மரந்திரத்தை கொட்டி இந்த நாடி நரம்புகள் எல்லாம் நம்ம உடல் முழுவதும் பாஞ்சு இருக்கும். அது வந்து எத்திரிக் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நாடிகள் மீட் பண்ற ஒரு இடத்தை தான் சக்கரா அப்படின்னு சொல்றோம். சோ இது வந்து ஒரு 6 இடத்துல நம்ம உடலுக்கு சம்பந்தப்பட்டு அது இணைந்திருக்கும். உடலுக்குள்ள இருக்கிற இந்த 6 இடங்களையும் நம்ம சக்கரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். உடலுக்கு வெளியே இருக்கிற அந்த இணைத்தல வந்து நாம நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். சோ ஒவ்வொன்றும் வந்து ஆக்டிவா எல்லா நரம்புகளும் இணைந்த அந்த இடத்துல பிளாக் இல்லாம இருக்கணும். அந்த இடத்துல பிளாக் இருந்தா அந்த எனர்ஜி பாஸ் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். அப்போ நாம வந்து சில பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருப்போம். சோ இந்த இடங்கள்ல பிளாக்ஸ் எதனால ஏற்பட்டு இருக்கும்னா, நம்ம பழைய ஜென்மங்கள்ல நம்ம செஞ்ச கர்மாக்கள்னாலையும் அந்தந்த இடத்துல பிளாக்ஸ் ஏற்படும். சோ இத வந்து நாம எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்றதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கலாம். தாமரை பூ என்றது நம்ம ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியமா நாம ஏன் சொல்லிட்டு இருப்போம் அப்படின்னா, இயற்கையோட அவ்வளோ கனெக்டடா இருக்கும். அதனால அது கனெக்டடாவும் இருக்கும், அது ஒட்டியும் இருக்காது. எப்போ வந்து நம்ம உடலுக்குள்ள அந்த குண்டலினி என்றது ரைஸ் ஆகுமோ அப்போ சக்ராஸ் ஓப்பனா இருக்கு அப்படின்றது அர்த்தம். சோ எப்போ சக்ராஸ் வந்து க்ளோஸ்டா இருக்குமோ, பிளாக்ஸ் இருக்குமோ, அப்போ வந்து குண்டலினி என்றது ரைஸ் ஆகவே முடியாது. நம்ம வந்து தியானம் பண்ணும்போது நம்ம சக்ராஸ் எல்லாம் தனக்கு தானே அந்த பிளாக்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி ஆக்டிவேட் ஆயிட்டே இருக்கும். முதல்ல நாம மூலாதார சக்கரா, ரூட் சக்கரா பத்தி தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே இது வந்து கம்பல்சரியா ஆக்டிவேட் ஆயிருக்கணும். ஏன்னா அடித்தளம் என்றது ஸ்ட்ராங்கா இருந்தாதான் மேல் நோக்கி நாம செல்ல முடியும். எங்கிருந்து எல்லா விஷயங்களும் ஆரம்பிக்குமோ அதுதான் நாம மூலாதாரம் அப்படின்னு சொல்றோம். இங்கதான் நமக்கு நாடிகள் சொல்லுவோம் இல்லையா, இடா, பிங்களா, சுஷ்மா, இந்த மூணுமே இணைந்து ஆரம்பிக்கிற ஒரு இடம்தான் இந்த மூலாதாரம். நாம இத வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டா நாம இந்த பூமிக்கு மாஸ்டர் ஆகலாம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாம பூமியில நின்னுதான் சால்வ் பண்ணணும். சோ நமக்கு மூலாதாரம் சரி பண்ணிக்காம நம்ம மேல் நோக்கி நம்ம மத்த சக்ராஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணிட்டே போனா கூட எந்த ஒரு யூஸும் இருக்காது. சோ யார் ஒருத்தர் வந்து இந்த சக்ராவை ஆக்டிவேட் பண்ணி இந்த பூமி மேல இருக்கிற எல்லா விஷயங்களுக்கும் மாஸ்டரா ஆக முடியுமோ அவங்க வந்து இந்த மாய இதுல இருந்து வெளியே வரலாம். அது வரைக்கும் கூட இந்த மாயையில பந்தங்கள்ல சிக்கிட்டே இருப்போம். இந்த சக்கரால இருந்து நமக்கு கிடைக்கிற கிஃப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருமையான உடல் ஆரோக்கியம். அதுக்கப்புறமா நம்ம உணவு வந்து சாப்பிட்ட உடனே நன்றாக டைஜஸ்ட் ஆற ஒரு தத்துவம். ஏன்னா அந்த இடத்துலதான் இந்த சக்கரா இருக்கு. அதனால நமக்கு இந்த ஆரோக்கியமும் டைஜஷன் பவரும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த சக்கராக்கு வந்து யாரு அதிபதியா இருக்கிறாங்கன்னா காளிமா. அவங்க வந்து எப்பவுமே ஒரு நீல கலர்ல இருப்பாங்க. முதல்ல அவங்கள பார்த்த உடனே நமக்கு ஒரு விதமான பயம் வரும். அவங்களோட ரூபம், அவங்களோட அந்த கலரு, ஊக்ரம் அதெல்லாம் பார்த்தா ஓரளவுக்கு நமக்கு பயம் வரும். அவங்க நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க, உனக்குள்ள நிறைய பயங்கள் இருக்கு. நாக்கு வச்சுக்கிற விதம் பாத்தீங்கன்னா உங்களோட வார்த்தைகளை சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்காகவே அவங்க இருப்பாங்க. சோ நம்ம இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்டு பயங்கள்ல இருந்து வெளியே வரணும். நம்ம வாக்கை வந்து சரி பண்ணிக்கணும். நீ எதுவுமே நீ ஒளிச்சு வச்சிட்டு இருக்காது, எல்லா எமோஷன்ஸும் வெளிப்படையா நீ வெளிக்காட்டு. அதனால நமக்கு நிறைய கஷ்டங்களை நாம ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். சோ எப்போ ஒரு விஷயத்தை ஒரு அடக்கி வச்சுன்னு இருந்தா நிறைய பாதிப்பு உடலுக்கு ஏற்படும். காளி மாதா என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட தாய்மை என்ற ஒரு இதை வந்து நீ வளர்த்திக்கணும். ஏன்னா அவங்க வந்து அந்த ஊக்ரத்தோட இருக்கும் போது என்ன மாலை போட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னா ஸ்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாலைதான் அவங்க உடம்புல போட்டுட்டு இருப்பாங்க. அப்படின்னா எல்லாரும் தனக்குள்ள இருக்கிற அந்த மூளைக்குள்ள வச்சிருக்கிற அந்த அகம் என்ற ஒரு விஷயத்தை தூக்கி போடுங்க. சோ அந்த அன்பு தன்மையோட நீங்க வாழுங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மூலாதாரத்துல பிளாக்ஸ் இருக்கும்போது நமக்கு சாப்பாடு கிடைக்குமோ, தங்குறதுக்கு இடம் கிடைக்குமோ இல்லையோ, போடுறதுக்கு துணிமணி கிடைக்குமோ இல்லையோ என்ற அந்த பயத்திலேயே நாம வாழ்ந்துட்டு இருப்போம். அதனாலதான் பூமியில இருந்துதான் நமக்கு உணவு என்றது கிடைக்கிறது. இந்த ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கணும். சோ இது எல்லாமே நம்ம மூச்சை கவனிக்கும் போது எந்தெந்த சக்கரா பிளாக் இருக்கோ அது எல்லாம் உள்ளுக்குள்ள தனக்கு தானே நடக்கும். நமக்கு முதுகெலும்பு வந்து இந்த மாதிரி நேராக இருக்கும். ஆனா விலங்குகளுக்கு படுத்த போல இருக்கும். சோ அந்த விலங்குகளுக்கு வந்து எல்லா சக்கராசுமே பூமிக்கு நெருங்கிதான் இருக்கும். ஆனா மனிதர்களுக்கு மட்டும் மூலாதார சக்கரா மட்டும்தான் நெருங்கி இருக்கும். சோ விலங்குகளுக்கு மூலாதார சக்கரா ஹையஸ்ட் சக்கரா, ஆனா மனிதர்களுக்கு அது முதல் சக்கரா. மூலாதார சக்கரால முன் ஜென்மங்கள்ல இருந்து எடுத்துன்னு வந்த பிளாக்ஸ்னால இது வந்து மூலாதார சக்கரா ஆக்டிவா இருக்காது. எதுக்காக பிளாக்ஸ் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா எல்லாமே மரணம் போது நமக்கு இருக்கிற அந்த பயங்கள்னால. சோ நாம வந்து உணவு இல்லாம பசியோட இறந்திருந்தால் நம்மளை அன்பு காட்டுறதுக்கோ கவனிக்கவோ யாருமே கிட்ட இல்லாத போது நாம உடலை விட்டிருந்தா, ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்து திடீர்னு உடலை விட்டிருந்தா, அந்த குறைவு மனப்பான்மையில நாம உடலை விட்டிருந்தா, ரொம்ப ஏழை தன்மையில நாம இந்த உடலை விட்டிருந்தா, நம்மளை யாருமே ஏத்துக்கல அந்த மனப்பான்மையில நாம இருந்திருந்தா மூலாதார சக்கரால பிளாக் என்றது ஏற்படும். சோ இத வந்து எப்படி நாம சரி பண்ணிக்கிறது? நாம வந்து இது ரூட் சக்கரா இல்லையா? சோ பூமிக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சக்கரா. அதனால நாம சப்பல் இல்லாம இந்த புல்லுல வந்து நாம நடக்கணும். அண்ட் ஏதாவது ஒரு மரத்தை வந்து கட்டுப்பிடிச்சு நாம இயற்கையில நாம நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். இது எல்லாமே நம்ம மூலாதார சக்கராவை வந்து கிளியர் பண்ணும். அதுக்கப்புறமா ட்ரீ யோகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகா போஸ்டர் இருக்கு. அந்த யோகா போஸ்டரை நம்ம டெய்லி கொஞ்ச நேரம் போட்டா கூட நம்ம அந்த பூமிக்கு கனெக்ட் ஆகலாம். அப்போ நம்ம இந்த பயங்கள்ல இருந்து வெளியே வரலாம். அதுக்கப்புறமா நம்ம பாதத்துல நாம வந்து மசாஜ் பண்ணணும். என்ன சொல்லிட்டு, நான் வந்து என்னோட வாழ்க்கையை நம்புறேன் அப்படின்ற ஒரு அஃபர்மேஷனோட பாதங்கள்ல நம்ம மசாஜ் பண்ணா கூட இந்த சக்கரால இருந்து வெளியே பண்ணலாம். இந்த நாடி நரம்புகள்ல 3 இடத்துல ஒரு முடி அப்படின்றது ஏற்பட்டிருக்கும். ஃபர்ஸ்ட் not வந்து இந்த மூலாதார சக்கரால இருக்கும். அதன் பேரு வந்து பிரம்ம கிரந்தி. அந்த இடத்துல முடிச்சு என்றது இருந்தால் நம்ம வந்து எப்பவுமே நமக்கு நாம பிஸியா வச்சுட்டு இருப்போம். கொஞ்சம் கூட எனக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு மேல தூக்கி போட்டு பண்ணிட்டே இருப்போம். எப்படி அது ஓபன் ஆகும் அப்படின்னா, நம்ம புது விஷயங்களை கிரியேட் பண்றதோ இல்லை புது விஷயங்களை கிரியேட் பண்றவங்க கூட நாம இருக்கிறதோ, அந்த கிரியேஷன் கோ கிரியேஷன் என்ற ஒரு செயல்னால இந்த பிரம்ம கிரந்தி என்றது ஓபன் ஆயிடும். நம்ம அந்த நாபில இருந்து சின்ன விரல், இந்த சின்ன விரலை வச்சு எல்லா கையெல்லாம் ஓபன் பண்ணி இப்படி மேல வச்சா இது ஹார்ட் சக்கரா. இங்க இருந்து திருப்பி இப்படி கை வச்சா இது வந்து விஷுத்தா சக்கரா. இங்க இருந்து கை வச்சா ஆக்னா சக்கரா. அது போல மேல சக்கராச நாம பாத்துக்கலாம். இதுக்குள்ள ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ்ன்றது இருக்கு. அதனால நம்ம தியானம் செய்யறதுனால எல்லாம் தன்னாலேயே நடக்கும். ஆனா இத பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. இந்த நாடிகள்ல ஆக்டிவேஷன் நடக்கிறது, எனர்ஜி போகுது, பிளாக்ஸ் கிளியர் ஆகுது, நமக்கு ஒவ்வொரு விஷயமும் வெளிப்படுறது. சோ இத்தனை எப்படி நடக்கிறதுனா இவ்வளவு சிஸ்டம் உள்ளுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. நம்ம ஆன்ம வளர்ச்சிக்கு உதவி செய்யற ஒரு சிஸ்டம் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம் நம்ம கூட. சோ இதெல்லாம் நாம நம்பணும். நிறைய இயற்கையில இருக்கும்போது மைண்ட்ஃபுல் வாக் அப்படின்னு பண்ணும்போது இந்த மூலாதார சக்கரா ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இயற்கை மேல அன்பு காட்டணும், உடலு மேல அன்பு காட்டணும். சோ இதெல்லாம் நம்ம செய்யும் போது நமக்குள்ள நமக்கு தெரியாமலே நிறைய மாற்றங்கள் என்றது நடக்கும். So thank you friends.